மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு பாட்டு போட்டுடலாம் தம்பி. ஒண்ணும் பண்ண முடியாது, மாடை வெட்டி விடுங்க, இல்லாட்டி நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். ஆத்தாடியே தம்பி விருதுநகர் தம்பி, டேய் விட்றா விட்றா தம்பி, அவன் பாவட்ட நல்ல பேடா அழகுடா தம்பி. சாமிநாதன் மன்னையர் விளக்கும் வித்தியாசமான மனிதர், பிறரை சிரிக்க வைத்து அழகுடா. ஆத்தாடியாத்த தூக்கிக்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விட வந்த தம்பி இங்கேயே வந்துட்டியாடா, அழகுடா. ஆத்தாடி உன்னையில ஒண்ணும் பண்ண முடியாடா. உன்னைக்கு உன்னை தனிப்பட்ட முறையில பாராட்டி தஞ்சை சாமிநாதன் மன்னையர் உலகம் ரொக்க பரிசு ஆயிரம் ரூபாய் தம்பி. தஞ்சை சாமிநாதன் மன்னையர் உலகம் ஆயிரம் ரூபாய். ஆத்தாடி ஆத்தாடி ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அழகுடா அழகுடா. ஆ ரைட் ரைட் ரைட். பாட்டு போட்டுல மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு பாட்டு போட்டுலாம் தம்பி. ஒண்ணும் பண்ண முடியாது, மாடை வெட்டி விடுங்க, இல்லாட்டி நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். ஆத்தாடியே தம்பி ஒண்ணுல ஒண்ணும் பண்ண முடியாதா. அந்த தம்பியை பாராட்டி சாமிநாதன் மன்னையர் தஞ்சை விழார் சாமிநாதன் மன்னையர் வழங்கும் ஆயிரம் ரூபாய். எல்லாம் கைத்தறி உண்மையிலே நல்ல தம்பி, நல்ல எல்லா ஊருக்கு வருவாப்புல, ஜம்முன்னு ஜோக் அடிச்சு சிங்கிள் அழகா. ஐயோ அப்பா, வேலை வெட்டிக்கு போவாட்டி மாடை ஊத்தாச்சு சர்க்கஸ் போயாச்சு குடும்பத்தை காப்பாத்துறேன்.
ஏ மாடு பின்னாடி, ஏ மாடு
மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். ஆனா இதுக்காக முடி வளர்த்துருக்காங்க அவன், இதுக்காகவே முடி வளர்த்து இந்த ஜல்லிக்கட்டுல காமெடியன் தம்பி எப்படி வந்து படத்துல திரைப்படத்துல காமெடியன் இருக்காங்களோ நடிகர் இருக்காங்களோ அது மாதிரி காமெடியன் தம்பி. மாட்டை வெட்டி விடு, அவன் ஆடுற வரைக்கும் அந்த மாடு நிக்குது பாரு. இது மாடு மோசமானது போல இருக்கு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா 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 செவலக்கால வாடா
ஏ கைத்த போடுப்பா இல்லனா.
வாடா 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 தம்பி. அந்த விருதுநகர் தம்பிக்கு டிஎஸ் ஜஸ்டின் வினீஸ் பிரமடாஸ் உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏ மாட்டை
வாடா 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 வாடா. ஆத்தாடியத்தை மாடு நல்லா விளையாடுது, அழகுடா. ஐயப்பா அருமையான காலை, அருமையான வீரர். வீரரா காலையில பாத்துடலாம். அவன் ஆடுறதுக்கான நினைச்சு சத்தை விடக்கூடாதடா. அருளானந்த சாமி ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் ரொக்க பரிசு. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒன்றிய செயலாளர் அருளானந்த சாமி வழங்கும் ரொக்க பரிசு. அது கொடுத்து அந்த காலை உரிமையாளர் அந்த தம்பிக்கு சாமிநாதன் மன்னர் விழார் சாமிநாதன் மன்னர் வழங்கி எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் அந்த தம்பிக்கு.
மாட்டை கைத்த போடு.
வீரருக்கு ஒன்றிய செயலாளர் அருளானந்த சாமி வழங்கும் ரொக்க பரிசு. அந்த காலை உரிமையாளர் வா தம்பி. ஜல்லிக்கட்டினுடைய காமெடியான வந்து ஜல்லிக்கட்டை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்க தம்பிக்கு வாழ்த்துக்களிக்க வா
ஏ மாட்டை கைத்த போடுப்பா, போதும் போதும், மாட்டை கைத்த போடு. ஏ மாட்டை கைத்த போடியா, போங்க போங்க. நீங்க வாங்கப்பா, நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. மாட்டை கைத்த போடுப்பா, போங்கப்பா. இங்க பாரு, ஏ இங்க நிக்காதீங்க, அடுத்த மாட்டை உள்ள ஓட்டிட்டு வா, அடுத்த மாட்டை ஓட்டிட்டு வா.
தம்பி, வா தம்பி.
மாட்டை கைத்த போடுங்க.
ஐயா ஐயா அவன் மாட்டு கொடுத்தாச்சு அந்த பையனுக்கு.
நீங்க வா, நீங்க வாங்க.
இந்த பையனை தனிப்பட்ட முறையில் பாராட்டி தஞ்சாவூர் மாவட்டம் விழார் சாமிநாதன் மன்னர் உலகம் சிறப்பு இருக்க பரிசு. போற மாட்டுக்கு கிராமத்து சிறப்பு ஒரு அண்டாப்பா. தென்குண்டார் இருப்பு சஞ்சய் கிளாக்குடையார் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கரந்தை மாடுபிடி வீரர் தவசிக்கு வந்த மாடு ரெங்கராஜ் நினைவாக ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் ரமேஷ் மாடுப்பா. ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் ரமேஷ் மாடு. இருங்க இருங்க, இந்த மாடு கொஞ்சம் வெளில போயிட்டோம். கொஞ்சம் தட்டி விடுப்பா, தட்டி விடுப்பா, மாடை தட்டி விடுப்பா.
ஏ அந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுங்க. அந்த மாட்டுக்கு, அந்த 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 மாட்டுக்கு அந்த ஏ அங்க நிக்கிறாப்ல பாரு. ஏ அங்க நிக்கிறாரு.
தஞ்சை நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் மாடுப்பா. அழகுடா அழகுடா. ஐயோ அப்பா தெறிக்க விடுது, நோண்டி எடுக்குது. வாழை வாழை பிடிக்காது, வாழை பிடிக்காது தம்பி. ஆனால் ஒய்எஸ் உலகம் ரொக்க பரிசு. ஆனால் ஒய்எஸ் சர்வ ரொக்க பரிசு. காலை பாராட்டி மாப்பிள்ளை நாயக்கம்பட்டி, மாப்பிள்ளை நாயக்கம்பட்டி இன்ஜினியர் பில்டர் டார்வின் வழங்கும் மிக்சர் ரொக்க பரிசு.
ஏ உள்ள வருது, உள்ள வருது. ஏ உள்ள வருது.
அண்ணே மாட்டுக்கு மூக்குல காயமா இருக்கு, என்னன்னு பாருங்கண்ணே. விழா கமிட்டி சார்பில் ஒரு கட்டில் ஒன்று கொடுத்துருங்க, ரொக்க பரிசு அனுப்பிடுங்க. ஆனால் ஒய்எஸ் உலகம் ரொக்க பரிசு. Engineer Benedict Darwin engineer builder Darwin உலகம் எக்ஸ்ட்ரா பரிசுப்பா.